அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மூன்று வீடுகளை பார்வை செய்து மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் அமர்ந்து அவருடைய நான்காம் பார்வையால் விரயத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் மீன ராசி அன்பர்களுக்கு வேதனையும் சோதனையும் விரயங்களும் நஷ்டங்களும் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக உங்களுக்கு வந்திருக்கும், அனுபவித்திருந்திருப்பீர்கள். தூங்காமல் உறங்காமல் ஓய்வில்லாமல் மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கை சென்று விட்டது. தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வது ஒரு இரண்டரை வருடத்திற்கு மேலாகிவிட்டது. செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். மீனராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் அமர்ந்து குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும் பொழுது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு தேடிய நிம்மதி ஓடி வரும். இந்த நான்கு மாத காலம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. பத்தாம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமரும்போது குரு பகவான் பாரி செய்யும் பொழுது யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், ஆசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு, உயர் பதவி கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். முதல் பத்தொன்பது நாட்கள் செவ்வாயுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தன லாபம். மீனராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த அவநம்பிக்கை உங்களை விட்டு ஓடிடும். நம்பிக்கை தைரியம் கூடும். புத்துணர்ச்சியுடன் வேலை தேடுவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும்.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை பத்தாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து ஏற்படுத்தப் போகிறார். உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கிறார், வீரத்தை கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழிலை குறிக்கக்கூடியவர் செவ்வாய். பூமிக்காரகன் மங்களான அங்காரகன், அதிகார பலன் கொண்டவர் செவ்வாய். செவ்வாய் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் ஒரு மனிதன் வந்து அதிகார வேலை தொழில் அமையும். முதலாளியாக இருந்து ஒரு பத்து பேருக்கு ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம். உயர் பதவியில் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். செவ்வாய் பகவான் வந்து மிக மிக பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து மீன ராசியை நான்காம் பார்வையால் பார்வை செய்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசி அன்பர்களுக்கு தைரியம், வீரம் வருகிறது. துணிச்சலுடன் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு வரும். பத்தாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்யும் பொழுது கோபதாபங்கள் கொஞ்சம் குறையும். அதிகார ஆளுமை திறன் மீனராசி அன்பர்களுக்கு இனிமேல் வெளிப்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். தைரியமாக எதையுமே சாதிக்கக்கூடிய நிலை செவ்வாய் பகவான் மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கிறார். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சுகஸ்தானமான நான்காம் வீட்டின் மேல் விழுகிறது. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வேலை விஷயமா தொழில் விஷயமா இடப்பெயர்வு, கூடுதல் அலைச்சலும் மீனராசி அன்பர்களுக்கு காட்டும். தன்னுடைய குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு உள்ளூரிலோ அல்லது வெளியூரிலேயோ வெளிநாட்டிலேயோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நான்காம் இடம் வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது ஒரு சிலர் வந்து நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் காட்டுகிறார். நிலபல சொத்துக்களும் ஒரு சிலர் வாங்கலாம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டின் மேல் விழும் பொழுது தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நற்பலன்கள் உண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் அந்நிய அந்நிய ஆதரவு உண்டு. உங்களுடைய பிள்ளை நல்லா தைரியமாக வீரமாக செயல்படுவார்கள். பூர்வீக புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்தால் மீனராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் தீர்வு காணலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை பத்தாம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் காட்டுகிறார். அதன் பிறகு பதினோராம் இடம் வருகிறார். இன்னொரு தொண்ணூறு நாட்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானால் பாதகம் இல்லை. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாத காலம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து பணப்பிரச்சனையை தீர்ப்பார், குடும்ப பிரச்சனையை தீர்ப்பார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிஞ்சு போயிட்டேன், சண்டை கட்டிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப் போகிறது. இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது சொல் வார்த்தைகள் மூலம், பேச்சால், வியாபாரமாக இருந்தாலும் சரி, வர்த்தகமாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் தொழிலாக இருந்தாலும் சரி, பேச்சால் சாதிக்கக்கூடிய திறன் மீனராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய நான்கு மாத காலம் உண்டு. இந்த செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து மீனராசிக்கு தைரியத்தை கொடுக்கிறார், புத்துணர்ச்சியை கொடுக்கிறார், நம்பிக்கையை கொடுக்கிறார். மீனராசி அன்பர்கள் துணிச்சலுடன் செயல்படுங்க. உங்களுக்கு வந்து வெற்றி எதிர்வரக்கூடிய நான்கு மாத காலம் உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அண்ணன் தம்பிகளிடம் மனஸ்தாபங்கள் மீனராசி அன்பர்களுக்கு தீரும். எதிர்வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நாட்கள் பத்தாம் வீட்டிலும் பதினோராம் வீட்டிலும் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மீன ராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனை தீர்கிறது. இனிமேட்டி ஆத்திரப்பட மாட்டீங்க, அவசரப்பட மாட்டீங்க, பிடிவாதம் பிடிக்க மாட்டீங்க. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும். எதிர்வரக்கூடிய நான்கு மாத காலம் குரு பலன் இருக்கிறது. ஜாதகத்தை நன்றாக நல்ல ஜோதிடரிடம் காமித்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாம். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகுவை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பேராசைப்படாதீர்கள். இருப்பதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ராகு பகவான் வந்து குழப்பி விடுவார். பனிரெண்டாம் இடமான விரயத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அலைச்சல் இருக்கும், விரய செலவுகள் ஏற்படும். சுப செலவாக மீனராசி அன்பர்கள் மாற்றிக்கொள்ளலாம். வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, விவசாய நிலங்கள் இருக்கிறது என்றால் கிணறு வெட்டுவது, போர் போடுவது, இந்த மாதிரி சுப செலவாக மீனராசி அன்பர்கள் செய்து கொள்ளலாம். கோச்சாரத்தை பார்க்கும்போது செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து நல்ல யோகங்களை கொடுக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு தேடிய நிம்மதி ஓடி வருகிறது. மிக மிக அற்புதமான காலகட்டம், தவற விட்டு விடாதீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.